500க்கு 1 கிலோ, 1000 ரூபாய்க்கு 2 கிலோ எடை போட்டு கிளியராக கொடுக்குறாரு.
எப்பவுமே வந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம், காத்தாம்பாளையம்.
அந்த 500 ரூபாயும் இன்னும் 250 ரூபாய்க்கு வேணும்னாலும் பண்ணி தராங்க.
ஒரு பங்கு குடியாத்தம் போனேன். இங்கிருந்து அது வரும் 100 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
100 கிலோமீட்டர் இங்கிருந்து கறி போகுது.
9 மணிக்கெல்லாம் அங்கே காலி ஆகிடும்.
நான் எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ப்ளஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளாட்டு கறி தான் வெட்டுறாங்க. இந்த இடத்துல ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளாட்டு கறி தான் வெட்டிட்டு.
இப்போ இது வந்து 1000 ரூபாய் கறின்னா அங்கே நாங்கள் இடத்துங்கெல்லாம் 1.25 கிலோ தான் வரும் அந்த 1000 ரூபாய்க்கு. இங்கே வந்து 2 2.25 கிலோ வருது.
ஆமாம், மலை சைடு காட்டு சைடு மேயிற ஆடு வாங்கி
ஊருக்கறியில் எல்லா கறியும் போட்டால் தான் குழம்பு டேஸ்ட் வரும்.
குழம்பு ருசியாக இருக்கும், நல்லா
இருக்கும். நல்ல கறியே கொடுக்குவாங்க. நம்ம கேட்கற கறியே கொடுக்குவாங்க. குக்கரில் அப்படியே வச்சு இலசா இருந்தாக்கா கொஞ்சம் சட்னி எடுத்துருவோம். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் இன்னும் 2 விசில்.
2 விசில் விட்டா பஞ்சு மாதிரி வந்துடும் கறி.
பஞ்சு மாதிரி வந்துடும். மூளையெல்லாம் பல்லு இல்லாதவங்களுக்கு கொடுக்குவாங்க.
மூளைக்கெல்லாம் காசுலாம் வாங்க மாட்டாங்க. மூளைலாம் ஃப்ரீயாவே தருவாங்க.
ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனா இங்க ஒரு ஊர்ல வந்து 1 கிலோ Mutton வந்து வெறும் 1000 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. அது எந்த ஊரு அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில இருந்து பெங்களூர் போற வழியில கிருஷ்ணகிரிக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி செட்டிப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல 1 கிலோ Mutton வந்து வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்தெந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க.
என் பேர் நவீன்னா. கடை இங்க கோவிட்ல ஸ்டார்ட் பண்ணது, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. எந்த மாதிரி ஆடெல்லாம் வெட்டுவீங்க நீங்க?
வெள்ளாடு தான். நம்ம வெள்ளாடு தான்.
மெயின் வெள்ளாடு தான்.
4 புல்லாடு 6 புல்லாடு எல்லாமே வெட்டுவோம். எல்லாம் இருக்கிறது முன்னாடி சொல்லி தான் கொடுப்போம். மொத்த நாடுனா கொஞ்சம் 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டோம்னா நல்லா வந்துருக்கும்.
நல்லா வந்துடும், அவ்வளோதான்.
நான் பங்கு 500 ரூபாய்க்கு தரோம் நாங்கள்.
ஒரு கூறு 500 ஓகே.
ஒரு கூறு 500 ரூபாய்.
எவ்வளோ கறி வரும்?
1 கிலோ வரும். அது 1 கிலோ வரும்.
1 கிலோ வரும். ஓகே.
இது 1000 ரூபாண்ணா. 2 கிலோ வரும்.
2 கிலோ வரும். 1000 ரூபா.
1000 ரூபா.
சரி, ஓகே. கறியை வெட்டி அண்ணன் கூறு போட்டுன்னு இருக்காரு. அதாவது கூறு கூறு அடிக்கணும் இருக்காரு. இவர்கிட்டயே கேட்கலாம், இவர் எந்த மாதிரி கறிலாம் அடிக்கணும் இருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணன் கிட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் சொல்றீங்க.
உங்க ஏரியாவில் கறி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கிறாங்க, சின்ன குட்டிங்க தான் வைக்கிறாங்க. இங்கெல்லாம் அந்த மாதிரி வைக்கிறது எல்லாம் கலந்து வைக்கும். நல்லா தரமான ஆடு.
இது கொழுப்பு கறியும் வைப்பீங்களா இதுல?
எல்லாமே கலந்து.
எல்லாமே கலந்துருக்கும். இப்போ இங்க வந்து 16 கூறு, அதாவது வந்து ஒரு ஒரு கிலோவா வந்து 16 கூறு வந்து கறிகளை அடிக்கணும் இருக்காங்க. இதுல என்னென்னலாம் போட்டுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா பார்த்துனே வருவோம். ஆட்டுக்கு சைட்ல இருக்கக்கூடிய அந்த விலா எலும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு எல்லாத்தையும் இப்போ அண்ணன் வந்து ஒண்ணு ஒன்னத்தையும் எல்லாத்தையும் அடிக்கிறே வந்துட்டாரு. நெக்ஸ்ட் வந்து அந்த தொடை எலும்பு இருக்கு பாத்தீங்கன்னா, அதை கட் பண்ணி வைக்க போறாங்க. அதுக்காக வந்து கத்தியும் தீட்டின்னு இருக்காரு. வாங்க பார்க்கலாம். ஒருத்தர் வந்து ஆட்டுக்கறியை வெட்டி வெட்டி துண்டு போட்டு கொடுத்துன்னு இருக்காரு. அவருக்கு வந்து ஹெல்ப்பரா வந்து இன்னொரு ஐயா வந்து மொத்தத்தையும் வாங்கி கூறு அடிக்கணும் இருக்காங்க. இப்போ இதுல வந்து இவங்க வந்து அந்த போட்டி இருக்கு பத்திலாம், அந்த போட்டி மொத்தம் ஒவ்வொன்றுத்துலையும் எடுத்து அந்த போட்டிங்ல அடிக்கணும் இருக்காங்க. இதுக்கப்புறமா என்னென்னலாம் அடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஆட்டு தலையும் வெட்டின்னு இருக்காங்க. அதாவது வந்து இந்த ஆட்டு சதை இருக்கு பார்த்தீங்களா, ஆட்டு தலையில வந்து சதை இருக்கு பார்த்தீங்களா, அதை தனியாக வெட்டி ஆட்டு தலையோட சதைங்களை தனித்தனியாக துண்டு போட்டு அதையும் வைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டு தலையோட எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எலும்பையும் கட் பண்ணி துண்டு துண்டா போட்டு அதையும் எடுத்து இதில் அடுக்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூர்ல எல்லாத்துலயும் வந்து எல்லா கறியும் மிக்ஸ் ஆயிருக்கும்னாங்க. அதுக்காக ஆட்டு தலை கூட வைப்பீங்களா கேட்டால், ஆமாம் தம்பி, ஆட்டு தலையிலிருந்து ஆட்டு கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆட்டு காலை கூட வெட்டி துண்டு துண்டா அதில் போட்டு வைப்பாங்களாம்.
இது வந்து தலைக்கறிங்களா? தலைக்கறியோட எலும்பு.
அப்பதான் அந்த கறியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆட்டு காலும் வெட்டின்னு இருக்காங்க. இவர் வந்து ஆட்டுக்கால் வெட்டி இந்த 16க்கும் ஆட்டுக்கால் சின்ன சின்ன பீஸா போட்டு எல்லாத்துக்கும் ஆட்டுக்கால் அடிக்கின்னு இருக்காங்க. இந்த கூர்ல பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் எல்லாத்தையும் அடிக்க வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்துலையும் அடுக்கி
கொழுப்பு கறி வைக்கிறீங்களா ஐயா? இது வைக்கும்போது அந்த குழம்போட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நான் இப்போ இது ஒரு கூறு எடுத்து நீங்க வெயிட் போட முடியுங்களா, எவ்வளவு வெயிட் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு கிலோவுக்கு மேலே வைக்குது.
ஒரு கிலோ மேலே இருக்கு.
1 கிலோ 60 கிராம் இருக்குது.
தனித்தனியாக கரெக்டப்பா தலைவர் தனித்தனியாக 1000 ரூபாய்க்கு எடுத்துருங்க சார்.
தனித்தனியாக கொடுக்குறேன்.
1000 ரூபாய்க்கு எடுத்துருவீங்க.
ஆமாம், ரெண்டு குடும்பத்துக்கு 1000 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். ரெண்டு வீட்டுக்கு. கறியெல்லாம் 1 கிலோ வருதுங்க. 500 ரூபாய்க்கு 1 கிலோ வருது. 1000 ரூபாய்க்கு 2 கிலோ வருது. இங்கே ஓட்டம் நல்லா ஓடும். 9 மணிக்கெல்லாம் அங்கே காலி ஆகிடும். ஒரு பங்கு குடியாத்தம் போனேன்.
குடியாத்தம் போகணுமா இங்கிருந்து?
ஆமாம்.
எத்தனை கிலோமீட்டர் இங்கிருந்து?
இங்கேருந்து அது வரும் 100 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
இங்கிருந்து 100 கிலோமீட்டர் கறி அமுச்சு விட்றீங்க வாங்கி.
எங்கள் மருகன் வந்திருக்கான், அவன் கையில் கொடுத்து அனுப்புறாங்க.
அவங்க கையில கொடுத்து அனுப்புறீங்க வாங்கி.
ஆமாம்.
இங்கெல்லாம் நல்லா ஒர்த்தா தான் இருக்கும். இதுல பங்கு கறியில பார்த்தோம்னு வச்சுங்களேன், எல்லா கறியும் இருக்கும். அதுல ஈரல் தனியா இருக்கும். பிளஸ் வந்து பார்த்தோன்னாக்கா நல்லி எல்லாம் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதாக்க நல்லி கூட தரலாம், நம்ம ஈரல் தரலாம் அந்த மாதிரி. அதே லேடிஸ் பார்த்தோன்னாக்கா நம்ம சதக்கறதே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு விருப்பப்படுவாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுல கரெக்டா பெனிஃபிட்டா இருக்கும்.
ஓகே.
அதுல பார்த்தீங்கன்னா குடலும் இருக்கும். அதுல நம்ம தனியா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி செஞ்சுக்கலாம் நம்ம.
இப்போ சப்பு கறினா சப்பு கறி தான், முதுகு கறினா முதுகு கறி தான். அது மாதிரி தான் தனித்தனியாக பிரித்து தருவாங்க. அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் வராது. இது வந்து வாங்கினோம்னா நம்ம குழம்பு டேஸ்ட் வரும், சாப்பிட்றது. அதனால வந்து தான் நாங்கள் விரும்பி வாங்குறோம் இந்த கறி. இப்போ உனக்கு வந்து காசு கம்மியாக இருக்குது, எனக்கு 500 ரூபாய்க்கு போதும் அப்படின்னா பிரித்து தராங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஃபேமிலி எத்தனை பேர் இருக்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து வாங்கிக்கலாம்.
வில்லேஜ் சைடு பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமான ஆடை வந்து வாங்கிட்டு வந்து அறுப்பாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து எடுக்கணும். அதே மாதிரி அளவு எடை எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு சில பேருக்கு எடை வேணும்னாலும் எடை கணக்கில் கொடுக்குறாங்க. உட்டை கணக்கில் கொடுக்கறதுனாலே அது தனியாக உட்டை கூறு கணக்கில் கொடுக்குறாங்க. இல்லை, கூறு கறி வாங்குறதுக்கு வந்தோம், போட்டியும் வாங்குறதுக்கு.
எல்லாரும் இந்த வீடியோ பார்த்தோம். சப்போஸ் நீங்க இந்த ஹைவேல டிராவல் பண்ணும்போது இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காம அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம் கறி. அதுவும் சண்டே மட்டும் தான் இவங்க இந்த Mutton வந்து கட் பண்ணி கொடுத்துன்னு இருக்காங்களாம். உங்களுக்காக மறுபடியும் இந்த கடையோட லொகேஷன் ஒரு முறை சொல்றேன். சென்னையிலேருந்து பெங்களூர் போகக்கூடிய ஹைவேல செட்டிப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கிருஷ்ணகிரியிலேருந்து 10 கிலோமீட்டர் முன்னாடி செட்டிப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல IRT polytechnic college opposite எதிர்க்கவே இந்த கடை இருக்கு. இந்த லைன்ல வந்து மொத்தமா ஒரு 4-5 கடை இருக்கு. நம்ம வந்து இந்த கடையில வீடியோ எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த கடை வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். வேணுன்றவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் பட்டன்ல கிளிக் பண்றீங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா நீங்க மறக்காம வாங்கிக்கோங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.